ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். மீள்பார்வை. புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 47 மீள்பார்வைன்னு 7 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழ்கண்டவற்றில் எது தகு பின்னம் அல்ல? தகு பின்னம்னா தொகுதியை விட பகுதியில் வந்து அதிகமாக எண்கள் இருக்கும், புரிஞ்சுதுங்களா? அப்போது இது மூணுமே பார்த்தீங்கன்னா இங்கே குறைவாக இருக்குது, பகுதியில் அதிகமாக இருக்குது. ஆனால் இது ஒண்டி பார்த்தீங்கன்னா தொகுதியில் அதிகமாகவும் பகுதியில் குறைவாகவும் இருக்கிறதுனால அப்போது இதுதான் தகு பின்னம் கிடையாது. இப்போது இதுதான் நாலாவது ஆன்சர், இது கரெக்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 1/7க்கு சமான பின்னம். 1/7 வரும் இதுக்கும். இது பாருங்கள், இது அடிக்க முடியாது, இதுவும் அடிக்க முடியாது. இது அடிச்சிங்கன்னா ஓர் ஏழு ஏழு, ஏழு ஏழு 49, அப்போ 1/7ன்னு வரும். அப்போது இதுக்கு 1/7ன்னு வரும் ஆன்சர். இதுவும் அடிக்க முடியாது. அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட பெட்டிகளில் கிரேட்டர் தென், லெஸ் தென் அல்லது சமம் பயன்படுத்தி எழுதுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் 5/8 1/10 எது பெருசு இல்லை சின்னதா இல்லை சமமான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இது 5/8 is equal to 5/8 எப்படி பெருக்கலாம்னா அஞ்சால் தொகுதியில் என்ன இருக்குது? 5 இருக்குங்களா? 5 போட்டே பெருக்கலாம். அப்போது 5 போட்டு பெருக்கணுங்கன்னா 5 பெருக்கல் 5 பை 8 பெருக்கல் 5. அப்போது 5 5 25 பை 8 5 40ன்னு வரும். அப்போ இங்கே 40 வருதுங்களா? அப்போது அடுத்தது இந்த நம்பர் 1/10. அப்போ 10னா 10ஓட எந்த நம்பர் பெருக்குங்கன்னா உங்களுக்கு 40 வரும். ரெண்டுத்துக்குமே பகுதியில் ஒரே எண்ணாக வர மாதிரி நீங்கள் போடணும். அப்போது 10ஓட 4 பெருக்குன்னா 40. இப்போ 4ஆல் மேலே கீழே 1 பெருக்கல் 4 பை 10 பெருக்கல் 4. அப்போது 4/40ன்னு வரும். அப்போது 4/40னா இதில் எது பெருசு? அப்போது இதுதானே பெருசு, 25/40 தான் பெருசு. அப்போது 25/40 கிரேட்டர் தென் 4/40, இதை விட இது பெருசு. அப்போது இந்த சைடு தான் சிம்பிள், இதுக்கு தானே 25/40. அப்போது 5/8 கிரேட்டர் தென் 1/10. அப்போது அந்த கட்டத்தில் கிரேட்டர் தென்னு வரும். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவதுல ரெண்டாவது கொஷின் அதே தான் பாருங்கள். 9/12 is equal to இது 9/12 வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், 3/4 is equal to 4 இங்கே இருக்குது, இங்கே 12. அப்போது 4ஓட எந்த நம்பர் பெருக்குனீங்கன்னா 12 3. அப்போது மேலே கீழே 3ஆல் பெருக்கு. அப்போது 3 பெருக்கல் 3 பை 4 பெருக்கல் 3. அப்போ 3 3 9, 4 3 12. அப்போ ரெண்டுமே பாருங்கள், 9/12 is equal to 9/12, ரெண்டுமே சமம் தானே. அப்போ இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா is equal to வரும். அப்போது 9/12 is equal to என்ன சொல்லியிருக்காங்க? 3/4.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணாவதுலேருந்து ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணங்களில் 2/6 பங்கு நீல வண்ணம் உடையது என அன்பன் சொல்கிறான், இது சரியான்னு கேட்டு பாருங்கள். கரெக்டாக 6 இருக்குது, ஆனால் 6ல் 4 பங்கு தான் நீல வண்ணம். இது கிடையாது, இது 4 தான் நீல, ஆனால் அங்கே 2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது தவறு அவன் சொல்லியிருக்கிறது. அப்போது எழுதுங்க, தவறு, ஏனெனில் மொத்தமுடைய 6 முக்கோணங்களில் 4 நீல நிறமுடையவை. அப்போது அதாவது அப்போ என்ன வரும்? 4/6ன்னு வரும். பங்கு முக்கோணங்கள் நீல நிறமுடையது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ரோஜா வீட்டில் ஒரு பூந்தோட்டம் இருக்கிறது. இதில் 2/10 பங்கு பூக்கள் சிவப்பாகவும் மற்றவை மஞ்சளாகவும் உள்ளவாறு ஒரு படம். 10ல் 2 பூ தான் சிவப்பாக இருக்குது, மிச்சதெல்லாம் மஞ்சள்னு சொல்கிறாங்க. அப்போ 2 பூ வந்து தனியாக வரையலாம். அப்போது இது 2 பூ வந்து சிவப்பு. அடுத்தது 1 2 3 4 5 6 7 8. 8 பூ வந்து சிவப்பு. அப்போ 10 கரெக்டாக வருதுங்களா? அப்போ இது சிவப்பு, இது மஞ்சள் பூக்கள். பூ படம் நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிக்கோங்க, நான் அப்படியே வரைஞ்சிட்டு இருக்கேன், புரிஞ்சுதுங்களா? நீங்கள் கரெக்டாக பூ நிதானமாக வரைங்க. இது சிவப்பு, இது பார்த்திங்கன்னா மஞ்சள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? மலர் கொடியிடம் 10 ஆரஞ்சு பழங்கள் உள்ளன. அவள் 4 ஆரஞ்சு பழங்களை உண்டு விட்டால் உண்ணாத பழங்களின் பின்னம் என்ன? அப்போ மொத்தம் 10, 10லேருந்து 4 கழிச்சிங்கன்னா மீதி உங்களுக்கு கிடச்சிடும். அதுதான் ஆன்சர். அப்போ பாருங்கள் எப்படி எழுதலாம்? உண்ணாத பழங்கள் பை மொத்த பழங்கள்.
உண்ணாத பார்த்தீங்கன்னா உன்னது எவ்வளோ? 4. அப்போ 10ல் 4 நீங்கள் கழிச்சிடணும். 10 கழித்தல் 4 மொத்தம் எவ்வளோ? 10. 10ல் 4 போச்சுன்னா என்ன? 6/10. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6/10. உண்ணாத பழங்களின் பின்னம் வந்து 6/10. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆறாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? விதைக்கப்பட்ட முதல் நாளிலிருந்து 2 தாவரங்களில் வளர்ச்சியை நாள்தோறும் முத்து குறித்து கொண்டிருக்கிறான். 10 நாள்களில் முதல் செடி 1/4 அங்குலம் மற்றொன்று 3/8 அங்குலம் வளர்ந்திருக்கிறது எனில் அதிகம் உயர்ந்திருந்த செடி எது? எதோட உயரம் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது முதல் செடி, அதனால முதல் செடியின் உயரம் is equal to 1/4. 1/4 பார்த்தீங்கன்னா இங்கே கீழே 8 சொல்லியிருக்காங்களா? அப்போது இது 8னா ரெண்டால் பெருக்கணும்னா 8 வரும். அப்போ மேலேயும் கீழே ரெண்டால் பெருக்கலாம். 1 பெருக்கல் 2, 4 பெருக்கல் 2. அப்போது ஒரு 2 2, 4 2 8ன்னு வரும். அப்போது இது 2/4 அங்குலம். இரண்டாம் செடியின் உயரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 3/8. அப்போ 3/8 அங்குலம். இங்கே 8 இருக்கிறதுனால அப்படியே இருக்கட்டும் அங்குலம். அப்போ இது ரெண்டுத்தில் எது பெருசு பார்த்தீங்கன்னா 3/8 தான் பெருசு 2/8 விட. அப்போது தர்ஃபோர் இதுதானே பெருசு. அப்போ இரண்டாம் செடி தான் பெருசு. அப்போது இரண்டாவது செடி அதிகம் வளர்ந்திருக்கும், வளர்ந்திருந்தது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். மீள்பார்வையில் இருந்த 7 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதோட முடியுது.